இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னா சுச்சரிதா. இவங்க வந்து முன்னாடி பேபி சுச்சரிதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. இவங்க எப்படி இந்த திருவிளையாடல் படத்துல சூஸ் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா, ஏபி நாகராஜன் வந்து இந்த ரோலுக்கு யாராவது ஒருத்தவங்க சின்ன வயசுல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து நிறைய பேரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன்ட்ட நாங்கள் நடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ் கேட்டிருக்காங்க. ஆனால் ஏபி நாகராஜனுக்கு வந்துட்டு யாரையுமே பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. வேற வழி இல்லாம ஒரே ஒரு குழந்தைய மட்டும் சூஸ் பண்றாரு. ஸோ ஏபி நாகராஜன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாள் ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடியும் ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு தான் போவாராம். ஸோ அப்படி அந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துல தான் ஒரு ஸ்கூல் இருந்திருக்கு. அந்த ஸ்கூல்ல தான் இவங்க வந்து இருந்திருக்காங்க. ஒரு நாள் எதர்ச்சியா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் தேங்காய் உடைக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு வரும்போது இவர் அப்பதான் கோயிலுக்கு உள்ள என்ட்ரி ஆயிருக்காரு. ஸோ அந்த கோவில்ல இருந்து விநாயகரை வணங்கிட்டு இவங்க வந்துட்டு அப்படியே கோயிலை விட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ அப்போ இவங்களை பார்த்த உடனே ஏபி நாகராஜனுக்கு பிடிச்சிருது. ஓகே, இந்த ரோலுக்கு வந்துட்டு இந்த குழந்தை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோவிலில் வச்சே வந்துட்டு இந்த மாதிரி என்னோட படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திர ரோல் வந்து இருக்குது, முருகர் ரோல் இருக்குது, அதை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துலயே கேட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டில் போய் பேசி கன்ஃபார்மாக நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி அன்னைக்கு நைட்டே படக்குழுட்ட கூட சொல்லாமல் இவங்களை வந்து தன்னுடைய காரில் ஸ்டுடியோக்கு கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைக்கு மேக்கப் போட்டு உடனே செட்டுக்கு வர வச்சு ஷூட்டிங்கை நைட்டே வந்து எடுத்திருக்காரு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இவங்க வந்து அந்த முருகர் ரோலில் நடிக்கிறதுக்கு சூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப சந்தோஷமாக இவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபி நாகராஜன் வந்து ஒரு டைம் வந்துட்டு இவங்க கிட்ட ஒன்றுலேருந்து நூறுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் இவங்க வந்து நம்பர் சொல்லாமல் இருபத்தஞ்சி வாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏபி நாகராஜன் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றுலேருந்து நூறுக்குள்ள ஒரு நம்பர் தான் கேட்டார். ஆனால் இவங்க வந்து கோ இன்சிடென்ட்டாக இருபத்தஞ்சி வாரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஏபி நாகராஜனுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து ஆயிடுச்சு. சந்தோஷப்பட்டு நான் நினச்ச மாதிரியே இந்த படம் வந்து இருபத்தஞ்சு வாரத்துக்கு மேலே ஓடிச்சு அப்படின்னா சுற்றி வைரக்கற்கள் பதிச்சிருக்கக்கூடிய ஒரு முருகர் டாலர் வந்து நான் உனக்கு பரிசா தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. படமும் வெளிவந்து பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு டாலரையும் பரிசா ஏபி நாகராஜன் கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அந்த டாலரையுமே எடுத்து காமிச்சாங்க.